வண்டல்மன் என்கின்ற பெயரில் செம்மண் கடத்தப்படுவதை தடுக்க வேண்டும் விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கோவை மாவட்டம் ஆட்சியரிடம் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் வண்டல் எடுப்பது தொடர்பாக மனு ஒன்றை அளித்தனர் அதனை தொடர்ந்து செய்து அவர்களிடம் பேசிய தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர் சு பழனிசாமி அண்மையில் தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது தமிழக முதல்வர் விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையிலும் நீர்நிலைகள் தூர்வாரி ஆழப்படுத்தினால் அதிக அளவில் நீர் சேமிக்கப்பட்டு நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்ற வகையிலும் தேங்கி கிடக்கும் வண்டல் மண்ணை எடுத்து விவசாய நிலங்களில் போடுவதால் மண் வளம் பெருகும் என்ற தொலைநோக்கு எண்ணத்தில் அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டாட்சியர் மூலம் அனுமதி பெற்று டிராக்டர் மூலம் வண்டல் மண் எடுத்துக் கொள்ளலாம் என அறிவித்திருந்தார் அதன் அடிப்படையில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களின் உத்தரவிற்கிணங்க வட்டாட்சியர்கள் அனுமதியுடன் வண்டல் மண் எடுக்க ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கப்பட்டால் விவசாயிகளுக்கு நிபந்தனைகளுடன் உத்தரவு வழங்கப்பட்டு வருகிறது இதேபோல் கோவை மாவட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டதில் விவசாயிகள் பெயரில் சூலூர் பேரூர் அன்னூர் மேட்டுப்பாளையம் கோவை வடக்கு மதுரக்கரை பொள்ளாச்சி கிணத்துக்கடகு போன்ற பல்வேறு வட்டங்களில் அரசு விதிகளுக்கு புறம்பாக டிப்பர் லாரிகளில் விவசாயிகள் பூமியில் செம்மண் அதிக அளவில் வெட்டி எடுக்கப்பட்டு விற்பனை செய்வதோடு சட்டவிரோதமாக விரோதமாக குவிக்கப்பட்டு வருகின்றது குவிக்கப்பட்ட மண் ராயல்டி என்ற பெயரில் லோடு ஒன்றுக்கு இரண்டாயிரம் வசூலிக்கப்பட்டு எடுத்துச் செல்ல அனுமதி வழங்குவதாக தகவல் தெரிவி வருகின்றது ஆகவே சட்டத்திற்கு புறம்பாக வண்டல் மண் என்ற பெயரில் விற்பனை செய்யப்படுவதை தடுத்திடவும் கனிம வள அதிகாரிகள் மூலம் குவிக்கப்பட்ட மண் எடுக்கப்பட்ட குளம் குட்டை அல்லது தனியார் பூமிகள் ஆகியவற்றை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தெரிவித்துள்ளனர் தெம்மண்ணை எடுத்து குவித்து விற்பனை செய்து வருவார்கள் ஆனால் விவசாயிகளுக்கு மண் கிடைப்பதிலே மிகவும் சிரமம் இருக்கிறது ஆனால் விவசாயிகளுக்கு அந்த வண்டல் மண் கிடைக்கப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அறிவித்ததை அதுக்கு மாறாக மண் கடத்தல்காரர்களுக்கு அது பயன்படுவதாக அமைந்துவிட்டது கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூரில் மதுக்கரையில் கிணத்துக்கடவில் சோலூரில் மேட்டுப்பாளையத்தில் ஆனமலை பொள்ளாச்சி பல்வேறு இடங்களில் மண்களை எடுத்து குவித்து லோடு ஒன்றுக்கு இரண்டாயிரம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகிறார் இந்த கொள்ளை போவதற்கு செம்மண்ணை கடத்துவதற்கு அனுமதி முறையில் விவசாயிகள் பெயரில் கடத்தல்காரர்களை கைது செய்யப்பட வேண்டும் இது தொடர்மையானால் அது பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுவதற்கு வாய்ப்பாக தமிழ்நாட்டில் அமைந்துவிடும் இதை கணக்கில் எடுத்து விவசாயிகள் தான் மண்டல் மண் எடுக்கப்பட வேண்டும் அதுக்கு மாறாக விவசாயிகள் தவறு செய்வது மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கின்றோம் அந்த மனுவை பெற்றுக்கொண்ட கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் விவசாயிகளை தவிர மற்றவர்கள் மண் எடுப்பதை தடுக்கிறதுக்கூட முயற்சி அதிகாரிகளுக்கு இப்பொழுது உத்தரவிட்டிருக்கார் அந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் தொடர்ந்து மண் கடத்துமேனால் விவசாயிகளை தடுத்து நிறுத்துகிற போராட்டத்தை நாங்கள் செய்ய இருக்கின்றோம்